விலகி நிற்பவர்கள் வெல்லுவதில்லை, வெல்ல நினைப்பவர்கள் விலகுவதில்லை. neel Armstrong இவர்தான் நிலவில் முதன் முதலில் கால் வைத்தவர். ஆனால் முதன் முதலில் வைத்திருக்க வேண்டியவர் யார் தெரியுமா? பல பேருக்கு தெரியாது. அவர்தான் எட்வின் சி ஆல்ட்ரின். இவர்தான் நிலவுக்கு சென்ற அப்போலோ விண்கலத்தின் பைலட், அதாவது விமானி. ஆல்ட்ரின் அமெரிக்காவின் விமானப்படையில் பணிபுரிந்தவர். மேலும் விண்ணடை அனுபவம் உள்ளவர். அதனால் அவர் பைலட்டாக நியமிக்கப்பட்டார். neel Armstrong அமெரிக்காவின் கப்பல் படையில் வேலை பார்த்தவர். மிகுந்த தைரியசாலி என்பதால் தான் இந்த பயணத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் கோ பைலட், அதாவது இணை விமானி. இவர்கள் சென்ற அப்போலோ விண்கலம் நிலவை அடைந்ததும் நாசாவிலிருந்து பைலட் ஃபர்ஸ்ட் என்று கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் ஆல்ட்ரினுக்கோ மனதில் சின்ன தயக்கம். இடது காலை எடுத்து வைப்பதா அல்லது வலது காலை எடுத்து வைப்பதா என்றல்ல. நிலவில் முதன் முதலில் கால் எடுத்து வைக்கிறோம். புவியீர்ப்பு விசையற்ற இடத்தில் இருக்கிறோம். கால் வைக்கும் இடம் எப்படி இருக்கும் என்று தெரியாது. புதைமணலாக இருந்து உள்ளே இழுத்து விட்டால், எரிமணலாக இருந்து காலை சுட்டுவிட்டால்? தயக்கத்தில் மணிக்கணக்காக தாமதிக்கவில்லை, சில நொடிகள் தான் தாமதித்திருப்பார். அதற்குள் நாசாவிலிருந்து இரண்டாவது கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. Co pilot next. Neil Armstrong கட்டளை வந்த அடுத்த நொடி காலடி எடுத்து வைத்தார். உலக வரலாறு ஆனார். உலக வரலாறு ஒரே நொடி தயக்கத்தில் மாற்றி எழுதப்பட்டது. திறமையும் தகுதியும் இருந்தும் கூட தயக்கத்தின் காரணமாக தாமதித்ததால் இன்று ஆல்ட்ரினை யாருக்கும் தெரியவில்லை. பிரியமானவர்களே, முதலாவது வருபவரைத்தான் இந்த உலகம் நினைவில் வைத்திருக்கும் என்பது மட்டுமல்ல, தயக்கம், பயம் இவை எந்த அளவுக்கு நம் வெற்றியை பாதிக்கும் என்பதற்கு இதுவே உதாரணம். இனி நிலவை பார்க்கும் போதெல்லாம் இந்த சம்பவத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு நிமிட தயக்கம் நம்முடைய மிக பெரிய வெற்றிகளை தடுத்து விடுகிறது. நாம் எல்லோருமே மிக பெரும் சாதனைகளை படைக்கிற வல்லமை உடையவர்கள்தான். நம்முடைய தயக்கம், பயம், கூச்சம் இவைகள்தான் நம் முதல் எதிரி. பலருக்கு தன்னுடைய தவறுகளை களைவதில் தயக்கம், தவறுகளை தட்டி கேட்க தயக்கம், அடுத்தவர்களை பாராட்டுவதில் தயக்கம். ஏன் சிலருக்கு இந்த தகவலை நண்பர்களுக்கு பகிரக்கூட தயக்கம். சரியானதை செய்ய தயங்கினால் தவறானதை தான் செய்து கொண்டிருப்போம். எனவே நல்ல விஷயங்களில் தயக்கத்தை தவிர்த்து தலை நிமிர்ந்து நிற்போமா?